Welcome to studio news. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஓபிஎஸ் ஒரு புது அணி ஃபார்ம் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ டெல்லியை நம்புறது பார்த்தீங்கன்னா வீணாக போக போகுதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்த பிடிக்க போகிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, திமுக எதிர்க்கிறத கை விடுங்கன்ற மாதிரி டெல்லி வந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாலும் தான் அண்ணாமலை பெரிய லெவலில் இப்போ ரியாக்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், இந்த கள்ளச்சாராயம் விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து குரல் ரைஸ் ஆகலை. சும்மா எடப்பாடி பழனிசாமியை தான் வந்து பெரிய லெவலில் வந்து கிணத்து தவளைன்னு சொல்கிறது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. இப்போ அதில் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு அணியாக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஒரு புது கட்சியை தொடங்குவாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு தனி கட்சியை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இப்போ கம்மி. அந்த வழக்கெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தனி கட்சியை தொடங்குறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதிமுக மிகப்பெரிய லெவலில் பவர்ஃபுல்லான கட்சி. அதிமுக சின்னத்துக்கே ஓட்டு விழுவும். அதெல்லாம் முந்தி இப்போ பார்த்தீங்கன்னா நாட்கள் கடந்து கடந்து போக போக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதிமுக பம்பரம் சின்னம் மாதிரி ஆயிரும் போகிறோம். அந்த நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டமைப்பு விஜயகாந்த் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் இருந்துச்சு. தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூப்பனாக இருக்கும்போது மிகப்பெரிய கட்சியாக இருந்துச்சு. 2000 அந்த காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு கட்சி. ஆனால் இப்போ பாமக அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு. பெரிய லெவலில் வெற்றி பெறவே இல்லை. அப்படி அதே நிலைமை பார்த்தீங்கன்னா அதிமுக தள்ளப்படுதோன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா போய் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டு போய் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி வந்து அறிமுகப்படுத்த போகிறார் 22ஆம் தேதி. அதையும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து பெற்று வந்திருக்காரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பேசும்போது 4 முனை போட்டி இருந்துச்சு, இப்போ 5 முனை போட்டி. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கொடி வெளியேற்ற போகிறாரு. அந்த கொடி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு டஃப் கொடுக்கும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ செங்கோட்டையன் பேச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்படுது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில முடிவுகள் வந்து தவறான சில முடிவுகள் எடுத்துகிட்டு வர்றதா பார்த்தீங்கன்னா முணுமுணுப்புகள் இருக்க ஒரு சூழ்நிலை 2026க்கு நல்லா விட்டமின் சி இறக்குங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் விட்டமின் சி 2021க்கு 24க்கே இறக்குனதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கடனை கட்ட முடியலங்க, 26க்கெலாம் இறக்க முடியாதுன்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இறப்பீங்கெல்லாம் கேட்கும்போது இல்லைங்க விட்டமின் சி இறக்குவோம்னு சொல்லணும், தைரியமாக எல்லாருமே சொல்லணும். அப்படி யாருமே சொல்லல, அப்படியே குனிஞ்சே இருந்தாங்களா. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நான் இருந்த ஆட்சி காலகட்டத்தில் எத்தனை பேருக்கு விட்டமின் சி அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேன், இப்போ நன்றியே இல்லாமல் இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டிருக்காரு செயற்குழு உறுப்பினர்களை. ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை நடக்கும்ல, இந்த பொதுக்குழு நடக்கும்போது மிகப்பெரிய லெவலில் இப்போ பிரச்சனை உருவாகும்னு சொல்கிறாங்க. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஆதரவு எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி கொடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சுட்டான்ற மாதிரி சொன்னாலுமே அது நிரந்தரம் கிடையாது. ஆனால் விட்டமின் சி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கொடுத்தா பத்தாது, மீட்டிங் நடக்கும் போதெல்லாம் விட்டமின் சி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு பழக்கத்தை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துட்டார். இனி யார் கூப்பிட்டாலும் விட்டமின் சி வேணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஒரு தடவை விட்டமின் சி கொடுத்துட்டு எல்லாரும் கமுக்கமாக இருந்துருவாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ அதுக்கு ஒரு விளக்கமும் தர்றாங்க. இப்போ நீங்கள் விட்டமின் சி கொடுத்தீங்க, உங்களோட அதிகமாக அவர் தரேன்னு சொல்கிறாரு, அவர் பக்கம் போகிறதான் நியாயன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு எண்ணத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி நிலமையில தான் இருக்குங்க. ஆட்சியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. எதிர்கட்சியா யார் கட்சியை கைப்பற்றலன்னு சொல்லிட்டு அந்த விட்டமின் சி கிடைக்குதுல்ல, அது பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதிமுகக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு பொதுக்குழு உறுப்பினருக்கு நல்லா விட்டமின் சி பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு, அவங்களோட சொத்துக்களில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி கூடி இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு விஷயம் பரவலாக பேசப்பட்டுச்சு. அவைத்தலைவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சசிகலா ஒரு வீடு வாங்கி கொடுத்ததாகவும் அது தெரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு வீடு வாங்கி கொடுத்தாவும் சொல்கிறாங்க. இன்னும் ஓபிஎஸ் தான் வாங்கி தரல. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 பொது தேர்தல் சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் சியை வச்சிருக்காருன்ற மாதிரி நாஞ்சில் சம்பத் சொன்னது தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்க விட்டமின் சியை அள்ளி அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கட்சியை கைப்பற்ற என்ன ஒரு எல்லைக்கும் போவார். ஆட்சி பிடிக்கணும்னா முடியாதுல்ல. இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக அப்படிலாம் இருக்க வச்சிருக்கும்போது நாம் தமிழர், விஜய் கட்சி நிறைய போட்டிகள் வர ஆரம்பிச்சிச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. தேமுதிகன்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய வீழ்ச்சி தான். கடைசி தேர்தலில் விஜய பிரபாகரன் நீங்கும் போது நூல் அளவில் தான் தோல்வியை சந்திச்சார் விருதுநகரில். ஸோ அதிமுக நிறைய இடங்கள் டெபாசிட் காலி. ஸோ அப்போ வந்து தேமுதிக முன்னேறி இருக்கான்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் மறைவுனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஜய பிரபாகரனுக்கு கொஞ்சம் ஓட்டு விழுந்திருக்குது கணிசமாக அப்படின்றதான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அணியாக இருக்க நிறைய பேர் டெபாசிட் காலி. கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் டீசெண்டாக பிடிச்சிருந்தாலும் தென் மாவட்டங்களில் நாரி போச்சுன்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களில் 5 இடங்கள் டெபாசிட் காலி. அது சட்டமன்ற தொகுதியாக வர பார்க்கும்போது 103 108 இடங்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். நிறைய இடங்களில் கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல், அதில் பார்த்தீங்கன்னா 5000 ஓட்டு தாண்டதுக்கே கஷ்டப்பட்டு திணறிட்டு இருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இல்லையா? ஓபிஎஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆர்பி உதயகுமார் போட்டது வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. இப்போ ஆர்பி உதயகுமாரையும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மதிக்கிறது இல்லை. மதுரையிலே பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல், செல்லூர் ராஜு, அதுமாதிரி வி ராஜப்பா இவங்களுக்குள்ள ஒரு மோதல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வருஷக்கணக்கில் போயிட்டுருக்கு. அந்த மோதலை தடுத்து நிப்பாட்ட முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறிட்டு இருக்கான். எப்படா யாரை எவனை காலி பண்ணலான்ற மாதிரியே அந்த 3 பேரும் அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தோல்வி தான் தெரிஞ்சு தான் பார்த்தீங்கன்னா we Rajan தன் மகனை களம் இறக்கல, இல்லைன்னே சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒதுங்கிட்டாரு. நல்லாவே தெரியும் மெகா கூட்டணி அமைக்கணும்.
தோல்வியை தான் அடையிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் இந்த தேர்தலில் எம்பிஎஸ்ஐடி எலெக்ஷனில் யார் சீட்டு கேட்டிருந்தாலும் கொடுத்துப்பாங்க. அந்தளவுக்கு தான் அதிமுக நிலை இருந்துச்சு. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எவனும் நிற்கிறதுக்கு முன் வரல அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் வெளியே இருந்துச்சு. ஸோ அப்படி நின்றாலும் தோல்விதான்றது தெரியும். டாக்டர் சரவணன்னா பார்த்தீங்கன்னா 5 கட்சி 10 கட்சி மாறி இருந்தார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்காக வருவார் அதிமுக செல்வாக்கில். அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் மாறினால எல்லா உறுப்பினர்களும் தெரிஞ்சு வச்சிருப்பார், எல்லா கட்சி நபர்களும் தெரிஞ்சு வச்சிருப்பார். அதன் அடிப்படையில் வருவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் வர முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியை தான் பார்த்தீங்கன்னா சந்திச்சார். அதன் விளைவு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சங்கடத்துக்கு உண்டாயிருச்சு. அது தென் மாவட்டங்களில் மதுரையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் சொல்லும்போது அது மிகப்பெரிய நெருக்கடி. ஓபிஎஸ் சொந்த மாவட்டத்தில் அப்படி மூன்றாவது இடம் வருதுன்னா விட்டுருங்க. ஆனால் இங்கே இப்படி மதுரை பக்கம்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை தான் அழைச்சிருக்கு. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்ன்றாரு, அதனால் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு வந்தோம். ஆனால் மித்த இடங்களில் எப்படி ஆச்சுன்ற மாதிரி தான் கேள்வி இருக்குது. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு மனநிலையை கைவிடுதான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் உண்டாக்கும். எடப்பாடி பழனிசாமி அப்படி அண்ணாமலை வந்து திமுக எதிர்க்கிற மனநிலை இப்போ விட்டுட்டாருன்னா அதிமுக காலி. அதிமுக டார்கெட் பண்ணால் அதிமுக ஃபைல்ஸ் வெளியிட வாய்ப்பு இருக்குது. அதிமுக காலி பண்ணாதான் இந்த ஒரு மூவ் எடுக்கிறாங்க. திமுகவோட கை கொடுத்து அதிமுக காலி பண்ணிட்டு அப்புறம் திமுக எதிர்க்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானாக இருக்கும் அப்படின்ற பேச்சு. கட்சியில் ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் இந்தோனேசியா, சிங்கப்பூர், மலேசியான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குமிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்லாம் எடுத்து வச்சு எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணியை ஏக்நாத் ஷிண்டேயை மாற்றி அப்படி கட்சியை இன்னும் பிளவுபட்டு கட்சியை இல்லாமல் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு மூவாக இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.